நம்ம வந்து ஒரு பெரிய ஆடிட்டோரியம் நேரு ஸ்டேடியம் புக் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு இஸ் திட்ஸ் பெட்டர் ஐடியா படம் இல்லைன்னு இதை பண்ணிங்களான்னு எனக்கு தெரியல வாட் எவர் இதை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும் அண்ட் நைட்டில் ஏ கனவு வர மாட்டேங்குது தூக்கமே வர மாட்டேங்குது அவ்வளவு பிரச்சனை எல்லாருக்கும் இப்போ போய் பகல் கனவு சரி இருக்கு நான் படம் பார்த்தேன் அண்டு ஃபைசல் ஒன்று மற்ற சொல்கிறேன் நான் டூ தௌசண்ட் நைன்டி நைன் டு டூ தௌசண்ட் தமிழ்நாட்டிலேருந்து போன ஒருத்தங்கள கேரளா கொண்டாடினாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கேரளாவிலேருந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம கொண்டாடலாம் என்னப்பா நமக்காக இதை பண்ணக்கூடாதாப்பா கொண்டாடுவோம் டோன்ட் வரி அண்டு மியூசிக் நல்லா இருந்தது சார் வெரி நைஸ் அண்டு இங்கே சப்போர்ட் பண்ண வந்த நம்ம பெங்க வெங்கடேஷ்க்கு அன்பு சர்க்கு அண்ட் எல்லாேருக்கும் நம்ம ராஜாவுக்கு எல்லாருக்கும் வந்தவங்க எல்லாருக்கும் தேங்க்யூ அண்டு மீடியா சப்போர்ட் வேணும் வேணும் இங்கே கொஞ்சம் மீடியா தான் வந்திருக்கீங்க இல்லை ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒரே ஒரு மீடியாவுக்கு தெரிஞ்சாலும் நாளை காலையில் எல்லா மீடியாவுக்கும் தெரிஞ்சிடும் அண்டு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நான் நினச்சேன் இந்த பெரிய பெரிய எல்லாம் ஏறி எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் மேடை மேடையே இல்லை பெட்டராக இருக்குது எல்லாரையும் ஞாபகம் வச்சுனும் இருபத்தஞ்சு பேர் வராங்க அவங்கெல்லாம் இந்த படத்துல என்ன கூட எனக்கு தெரியாது இது ரொம்ப எப்படியும் இந்த பாட்டு உடனே நாளைக்கு யூடியூப்ல வந்துடும் அதை பார்த்து எப்பயுமே நல்லா இருக்கு நல்லா இருக்கு அந்த இந்த சரக்கு சாங்கு ரொம்ப கலக்கல் சரக்கு இப்ப யாருங்க கலப்படம் சரக்கு சாரா எல்லாம் வித்துட்டு இருக்காங்க ஆமாம் அதுக்கு விஸ்கி இருக்கான் கிக்கு எனக்கு விஸ்கி இருக்குன்றது ஓகே எனிவேஸ் எடுத்தோடனே பயந்துட வேண்டாம் என்ன தெரியுமா உண்மையில் நமக்கு ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு நான் பார்த்தேன் நல்ல குண்டாக இருந்த பையன் என்னன்னா என்னென்னா குச்சியா வந்து நிற்கிறான் கிடைக்கிற ப்ரொடியூசர்ஸை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறதும் நாங்கள் தான் சினிமாக்காரங்க தான் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணி இவங்களெல்லாம் நம்ம இன்னொரு படம் எடுத்து வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் நம் நம்ம தான் நினைக்கணும் நம்ம தான் ஓட விட்டுறோம் ஸோ இந்த பையன் நீ ஓடாத இங்கே இரு ஃபைசல் தைரியமாக கடவுள் இருக்கார் நீ பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும்ல அது உனக்கு இன்ஷால்லா கண்டிப்பாக கிடைக்கும் அண்ட் படம் பாருங்கள் ஒரு வாட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்குது சும்மா ஓஹோன்னா சும்மா வாட்டி அறநூறு வாட்டி பாக்க முடியாதுங்க யார் படத்தையுமே அவளை பார்க்க முடியல சரிங்களா and கன்னடத்தை வர வைக்கிறோம் அது நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேங்க படம் நல்லா இருக்கணுமே தவிர படத்துக்கு தேர் இஸ் நோ லாங்குவேஜ் சரியா அதனால அதை பத்தி இல்ல நல்லா இருந்தா படம் பாப்பாங்க கொஞ்சம் கிளாமர் இருந்தா இன்னும் கொஞ்சம் பாப்பாங்க கொஞ்சம் கதை இருந்தா கொஞ்சம் அதான உண்மை சும்மா ஒண்ணுமே இல்லாம நான் பாக்க கதையும் இல்ல இப்போ ஹீரோயின்ஸும் அழகாக இல்லை பையன் ஹீரோவும் சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கல அப்புறம் என்ன தான் பார்க்கறது படத்தில் அந்த ஒரு பேயை வச்சு பார்த்துருக்கு யாரோ ஒருத்தர் ரசிச்சாரு பேயே வெங்கடேஷ் பேயை திருப்பி திருப்பி பார்க்கணும் போல இருக்கான் பேய் நம்பர் கொஞ்சம் கொடுத்துருங்க அவர் கூப்பிட்டு பார்த்துப்பாரு எனிவேஸ் தேங்க்யூ வெரி மச் இட் வாஸ் அ பிளசன்ட் ஈவினிங் ப்ளீஸ் இந்த மாதிரி ஆடியோ லான்ச்சுக்கோ இல்லை டீசர் இல்லை ட்ரெய்லர் இந்த மாதிரி ஃபஸ்ட் லுக்குக்கோ இந்த மாதிரி சின்ன இடமா பார்த்து முக்கியமான மெம்பர்ஸை கூப்பிட்டு மட்டும் பண்ணுங்கள் செலவு அதிகம் பண்ணாதீங்க ஆனால் திருப்பி வருமானம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் நீங்களாம் நிறைய படம் எங்களுக்கு பண்ணணும் தேங்க்யூ வெரி மச் மே ஆல் காட் பிளஸ் யூ